Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி அருமையான டேஸ்ட்டில் நல்ல ஹெல்த்தியான கொத்தமல்லி சட்னி தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோட்டலில் சாப்பிடும்போது டிஃபனுக்கு இந்த கொத்தமல்லி சட்னி வைப்பாங்க. அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே டேஸ்ட்டோட இந்த சட்னி நம்ம ரெடி பண்ணலாங்க. ஆனால் இதில் ஒரு சில பொருட்கள் சேர்க்கும்போது கரெக்டான அளவுகளோடு சேர்க்கணும். அது வதக்கும் விதமும் பக்குவமாக செய்யணும். அப்போ தான் அதே டேஸ்ட்டு நமக்கு வரும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, இது கூடவே ஆறு பல்லு பூண்டுகளை தோல் உரித்து சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சியை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு காய்ந்த மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் சேர்க்கும்போது கீனி விட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது வதங்கும்போது வெடிக்குங்க. அதனால தான். இது கூடவே ஆறு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம புளி சேர்க்க போகிறோம். அதனால் தக்காளியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அதே போல் இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எண்ணெயில் சேர்த்த பிறகு இது நல்லா பொரிந்த பிறகு தான் இந்த வெங்காய தக்காளி சேர்க்கணும்னு இல்லை. எண்ணெய் சூடான பிறகு நான் சேர்த்த மாதிரியே ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஃபஸ்ட்டே சேர்த்துருப்போம். பிறகு தான் இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்குறோம். இது வதங்கிறதுக்குள்ளே அது கருகாமல் இருக்கும். அதனால் இதே மெத்தடில் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது போல் மஞ்சத்தூள் சேர்க்கும்போது அந்த இலையோட கலர் மாறாமல் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக கிடைக்குங்க. இப்போ இது கூட மூணு சொலை அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல் நல்லா வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு க்ளீன் பண்ணின கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி இலைகள் சேர்க்கும்போது தண்டோடே சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை எடுத்தோம் இல்லையா, அதுக்கு அரை கைப்பிடி அளவுக்கு க்ளீன் பண்ணின புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு கொத்தமல்லி இலைகள் அதிகமாக இருக்கணும், புதினா இலைகள் ரொம்ப கம்மியாக இருக்கணுங்க. இப்போ இது கூட அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம்.
தேங்காவை துருவி சேர்க்கும் போது அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த வானல் ஹீட்டில் தான் இந்த கொத்தமல்லி புதினா இலைகள்லாம் நல்லா வதக்கி விடணுங்க. இந்த இலைகளை ரொம்ப வதக்கக்கூடாது. ரொம்ப வதக்கணுன்னா கசப்புத்தன்மை வரும், அதனுடைய டேஸ்ட்டு டோட்டலாக மாறிடும். அதனால் இந்த வானல் ஹீட்டில் தான் இதை இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. இப்போ இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறுன பிறகு இந்த பொருட்கள் கரெக்டாக அரைப்படுற மாதிரி மிக்ஸி ஜாரை எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லாவே கலர்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. இது போல் சேர்த்துட்டு இப்போ அந்த வாணலில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இது போல் பர்ஃபெக்டான கலர் வரணுன்னா நம்ம புதினா கொத்தமல்லி இலைகளை வதக்கும்போது ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வதக்கக்கூடாது. அதே போல் அந்த வானலோட ஹீட்டில் தான் வதங்கணுங்க. மிஸ் பண்ணாமல் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இந்த சட்னிகளை இது போல் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்து கூட இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு ஸ்பெஷலான தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்காக தாளிப்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு காய்ந்த மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்து இப்போ இந்த தாளிப்பை இந்த சட்னி மேலே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அந்த தாளிப்பை சேர்த்த பிறகு இதனுடைய மணமே செம்மையாக இருக்குங்க. இப்போ இந்த தாளிப்பு எல்லாமே இந்த சட்னி கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா நம்ம இது போல் கலந்து கொடுத்துக்கலாம்.
அப்போ தான் அந்த சட்னி சாப்பிடும்போது நல்ல ஒரு மணமாக இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நமக்கு நல்ல சூடான தோசையும் ரெடியாக இருக்குது, இட்லியும் ரெடியாக இருக்குங்க. இது கூட நம்ம சட்னியை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் சாதத்துக்கு கூட, நல்ல சூடான சாதத்துக்கு கூட இந்த சட்னியை பஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செய்கிறது ரொம்ப சுலபந்தான், பத்து நிமிஷமே அதிகம்தான். இந்த சட்னி உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் நம்ம இதில் சேர்க்கிற பொருள்களை கரெக்டாக அளவுகளோடு சேர்க்கணும். அப்போ தான் கரெக்டான நமக்கு அந்த டேஸ்ட் கிடைக்குங்க. வீடியோவில் கொடுத்துருக்கிற மாதிரி இதே அளவுகளுடன் இதே மெத்தடில் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோ செய்து பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.